Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இந்த வீடியோவில் எங்கள் ஊர் கோவிலில் மண்டல பூஜை எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதான ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸோட தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயிலான லென்த்தான வீடியோ வந்து இது கிடையாது, ரொம்பவே ஷார்ட்டாக தாங்க இருக்கும். அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு six thirty seven o'clock பக்கம் தாங்க நாங்கள் வந்து ரெடியாகி போயிருந்தோம். தீபார்த்தனையெல்லாம் கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு eleven thirty twelve o'clock பக்கம் ஆகிரும். என்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோலம் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு சாமி முன்னாடியுமே கோலம் எல்லாம் போட்டு ரொம்பவே டெக்கரேஷன் எல்லாம் ரொம்பவே சூப்பராக பக்காவாக இருந்துச்சு. கார்த்திகை மாதம் பிறந்தாலே போதுங்க, கண்டிப்பாக நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்கட்டும், பக்கத்தில் நிறைய மாவட்டங்களில் வந்து இல்லை இப்போது வந்து எல்லாருமே சபரிமலைக்கு வந்து விரதம் இருந்து மாலை போட்டு போகிறாங்க. அதே மாதிரி தாங்க எங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து மாலை போட்டு இந்த மாதிரி சபரிமலைக்கு வந்து போகிறது வந்து வழக்கம். லேட்டாகும் அப்படிங்கிறதுக்காக பஜனை தாங்க இருந்துச்சு அன்னைக்கு. எங்கள் கோவிலில் இருக்கிற எல்லா சாமிக்கான நாமங்கள் எல்லாமே சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க பஜனை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அன்னைக்கு அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் தீபாரதனை வந்து கொடுக்கறதுக்காக லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால பஜனை தாங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிமார்களோட பஜனை வந்து அதுக்கப்புறமா தாங்க நடந்துச்சு. ஸோ உங்கள் ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி வந்து மண்டல பூஜை, அதுக்கப்புறமா இந்த மாதிரி விரதம் இருந்து மலைக்கு வந்து போவாங்களா அப்படின்னுட்டுன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஏ பஜனை வந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பொங்கல் போடுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதே டைம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து அதாவது பக்கத்து ஊர் கோவில்லேருந்து இந்த மாதிரி வந்து சாமியை வந்து பவனி வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து தேவி கோவில். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கோவிலே இருந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோவில்லையே அதற்கான சாமி எல்லாமே அப்படியே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து பொங்கலும் ரெடி ஆகிக்கிட்டு இருந்தது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா படி பூஜைக்கும் எல்லாமே தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா படி பூஜைக்கான ஒவ்வொரு ஏற்பாடுகளும் தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ படி பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி எல்லா இடமுமே விளக்கு எல்லாமே ஏற்றி அதுக்கப்புறமா படி பூஜை எல்லாம் முடிஞ்சு பஜனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து சுற்றி சாமிமார்கள் எல்லாருமே இந்த மாதிரி தீ வந்து கொளுத்தி இந்த மாதிரி வந்து சுற்றி வந்து இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஏதோ ஒரு நேம் வந்து சொன்னாங்க, பட் அதுக்கு வந்து எனக்கு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னுட்டுனா கமெண்டில் சொல்லுங்கள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா படி பூஜை எல்லாமே தீபாரதனை எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் சாமி முன்னாடி உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா தாங்க சாப்பிட்றதுக்கு வந்து போயிருந்தோம். சாப்பாடு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம், அவ்வளவு வெரைட்டியில் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் மிட் நைட் ஆனதுனால வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் முடியாது.
அதுக்கப்புறமாட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் சாப்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.